அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கணிப்பு. கடந்த வாரம் வந்து எந்த இடத்துல வந்து ரிசல்ட்டுகள் வந்து வந்தது, இந்த வாரம் அதே போல் எப்படி பயணிக்கும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம பார்க்க போகிறோம். போன வாரங்களில் பார்த்திங்கன்னா இந்த எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சுங்கிற ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இப்படி க்ளோஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? இந்த இடத்துல இப்படி வந்து க்ளோஸ் ஆகிருக்கும். எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சுன்னு சொல்லிட்டு இந்த இடம் க்ளோஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எந்த இடம், அடுத்த ரிசல்ட் எந்த இடம் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த எயிட் ஃபைவ் எயிட் ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த எயிட் ஃபைவ் எயிட் ஃபைவ் ஆக வந்திருக்கும். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த த்ரீ ஃபோர் எயிட் ஃபைவ். இந்த த்ரீ ஃபோர் எயிட் ஃபைவ் எப்படி வந்து க்ளோஸ் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல த்ரீ ஃபோர் எயிட் ஃபைவ்னு சொல்லிட்டு இப்படி க்ளோஸ் ஆயிருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி க்ளோஸ் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஓகேங்களா? அடுத்தது வந்து நம்ம எந்த இடம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்த ரிசல்ட் வந்து இந்த நைன் எயிட் ஃபைவ் செவன் அப்படிங்கிற நம்பர் எப்படி க்ளோஸ் ஆயிருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்து நைன் எயிட் ஃபைவ் செவன் சொல்லிட்டு அழகாக க்ளோஸ் ஆயிருக்கும். ஓகேங்களா? சாரி சாரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல இப்படி க்ளோஸ் ஆயிருக்கும். நைன் எயிட் ஃபைவ் செவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடம் வந்து சூப்பராக க்ளோஸ் ஆயிருக்கும். ஓகேங்களா? அதே போல் இந்த ஃபோர் ஜீரோ எயிட் நைன் வந்து எப்படி க்ளோஸ் ஆயிருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் இப்படி வந்து க்ளோஸ் ஆயிருக்கும். இந்த ஃபோர் ஜீரோ எயிட் நைனுங்கிற இந்த இடம் வந்து இப்படி க்ளோஸ் ஆயிருக்கும். ஓகேங்களா? ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த நாலு ரிசல்ட்டுமே வந்து சூப்பராக வந்து ஒரு பேட்டர்னில் வந்து நல்லா க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? நம்ம இந்த பேஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா போன வாரம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜீரோ சிக்ஸ் எயிட்டி டூ இந்த ஜீரோ சிக்ஸ் எயிட் டூ அப்படிங்கிற நம்பர் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா four zero six double zero அப்படிங்கிற மாதிரி four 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 six double zero அப்படிங்கிற மாதிரியான ஒரு கணிப்புகளை வந்து நம்ம போன வாரம் போட்டிருப்போம். அதை நீங்கள் பார்த்துருக்கலாம். ஓகேங்களா? அதனால் இந்த இடம் வந்து இந்த மாதிரி க்ளோஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருக்கலாம். நம்ம இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி என்ன மாதிரி பேட்டர்னில் வந்து இன்றைக்கி க்ளோஸ் ஆகும்னு சொல்லிட்டு ஒரு சிம்பிளான ஒரு மெத்தட் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து நீங்கள் பாருங்கள், நேற்றையோட ரிசல்ட் வந்து இந்த இடத்துல நைன் டபுள் ஃபைவ் ஃபோர்னு சொல்லிட்டு இந்த இடம் வந்து கீழிருந்து மேலாக இருக்கும். ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து டாப் க்ளூவாக நம்ம என்ன செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த சைபர் ஒன்பது அப்படின்னு சொல்லி இந்த நம்பர் வந்து நீங்கள் செட் பண்ணலாம். இந்த சைபர் ஒன்பது கீழிருந்து மேல் ரிசல்ட் வந்து கீழிருந்து மேல்னு சைபர் ஒன்பதுக்கு போகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதில் வந்து நீங்கள் இன்னொரு க்ளூவாகவும் செட் பண்ணலாம். இந்த நீங்கள் இரநூத்தி ஒன்பதாக கூட நீங்கள் இந்த கன்சிடர் பண்ணி இந்த இரநூத்தி ஒன்பது வந்து டாப் க்ளூவாக இருந்துச்சுன்னா இந்த நைன் டபுள் ஃபைவ் ஃபோருங்கிற நம்பர் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அப்போ க்ளூ நம்பர் பேஸ் பண்ணும்போது கீழிருந்து மேல் அப்படின்னு சொன்னால் அதே இந்த டூ ஜீரோ நைன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் இருக்குது. இந்த டூ ஜீரோ நைனு இந்த இடம் இருக்குது. ஓகேங்களா? இந்த நைனில் க்ளோஸ் ஆகும்போது என்ன இடங்கள் க்ளோஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த இடம் பர்டிகுலராக உங்களுக்கு எண்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு அப்படிங்கிற மாதிரி இந்த இடங்கள் வந்து பர்டிகுலராக ஒரு க்ளோஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எண்பத்தெட்டு ஐம்பத்தெட்டுங்கிற நம்பர் டைரெக்டாக நீங்கள் ஃபோர் டியில் வருமா அப்படின்னு ஒரு கணிப்பை வந்து நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? அதனால் இந்த சின்ன விஷயங்கள் இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எண்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த நாலு நாலு பேட்டர்னில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிசல்ட் எப்படி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கணிப்பை நம்ம வந்து பார்க்குறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நைன் டபுள் ஃபைவ் ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து நாலுங்கிற நம்பர் வரலாமா? ஓகேங்களா? இந்த இடத்துல நைன் டபுள் ஃபைவ் ஃபோர்னு சொல்லிட்டு இப்படி வந்து பேட்டர்ன் க்ளோஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? அது எப்படி வந்து க்ளோஸ் ஆகலாம்? இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக இந்த இடம் பார்த்தீங்கன்னா நாலு அப்படிங்கிற நம்பர் வந்து இங்கே நாலு டி போர்டாக நாலு வரலாமா? ஓகேங்களா? இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா நைன் டபுள் ஃபோர் மேலேருந்து கீழே இருக்கும். அதுக்கு ஒரு பேட்டர்ன் பார்த்தாச்சு இந்த நம்பர். ஓகேங்களா? இந்த நைன் டபுள் ஃபைவ் ஃபோர் வந்து இப்படி வரும். ஓகேங்களா? இந்த ரிசல்ட் வந்து இப்படி வருமா? இந்த கணிப்பில் நைன் டபுள் ஃபைவ் ஃபோர்னு இந்த ரிசல்ட் முடிஞ்சிருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த பேட்டர்னு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன். ஓகேங்களா? இந்த பேட்டர்ன் எப்படி முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த ஃபைவ் சிக்ஸ் நைன் ஜீரோ, இந்த ஃபைவ் சிக்ஸ் நைன் ஜீரோங்கிற நம்பர் வந்து இந்த இடத்துல என்ன பெண்டிங் இருக்குது? ஃபைவ் சிக்ஸ் ஜீரோ இருக்குது. அப்போ ஒருவேளை இந்த இடத்துல வந்து ஒன்பது வருமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? இந்த இடம் ஒன்பது வருமா அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்படி க்ளோஸ் ஆனிச்சுன்னா இந்த பேட்டர்ன் வந்து க்ளோஸ் ஆயிரும். ஓகேங்களா? அப்போ எயிட் நைன் ஃபைவ்னு ஒரு பேட்டர்ன் இருக்குது, இன்னொரு பேட்டர்னுமே இருக்குது. ஓகேங்களா? இந்த ரெண்டு பேட்டர்ன் பெண்டிங் இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த எயிட் நைன் ஃபைவ், இந்த செவன் ஜீரோ ஃபோர், இந்த எயிட் நைன் ஃபைவ்க்கு என்ன வரும், செவன் ஜீரோ ஃபோருக்கு என்ன வரும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த எயிட் நைன் ஃபோர் ஃபைவ்க்கும் செவன் ஜீரோ ஃபோரும் வந்து சூப்பரான ஒரு ஃபோர் டி பேட்டர்னில் வந்து எந்த இடத்துல மிஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மிஸ் ஆகிருக்கலாம், எந்த இடத்துல நம்ம கணிப்புகள் வரலாம்ங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இதை வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான கணிப்பு. அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான கணிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன். ஓகேங்களா? இந்த இடம் இந்த இரநூத்தி நாற்பத்தி ஒன்றுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த இடங்கள். ஓகேங்களா? இரநூத்தி நாற்பத்தொன்னுன்னு இருக்கக்கூடிய இந்த இடங்கள் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேற்றோட ரிசல்ட் வந்து நைன் டபுள் ஃபைவ் ஃபோர்னு சொல்லி முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? இந்த இடம். ஓகேங்களா? டூ ஃபார்ட்டி ஒன்னு டாப் க்ளூ இருக்கும். அதுக்கு வந்து டூ ஃபிஃப்டின்னு சொல்லிட்டு இருந்ததுன்னா இந்த two double zero six six nine dub eight three அப்படிங்கிற நம்பர் வரலாம். ஓகேங்களா? நம்ம வந்து அந்த ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எயிட் ஃபோர் டபுள் எயிட் அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்துருந்தோம். அது எயிட் ஃபைவ் டபுள் எயிட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்த இடத்துல எண்பத்தி நாலு எண்பத்தெட்டுன்னே இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து டூ ஃபார்ட்டி ஒன்னுங்கிற நம்பருக்கு நேற்றோட ரிசல்ட் வந்து நைன் டபுள் ஃபைவ் ஃபோருன்னு சொல்லியிருக்கக்கூடிய இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டூ ஃபிஃப்டி ஒன்னில் க்ளோஸ் ஆனிச்சுன்னா seven five double one five four eight six zero one three eight one seven four one six four eight five one two one five இந்த நம்பர் கீழேருந்து மேலே one one five seven six eight four five eight three one zero one four seven one five eight four six five one two ஒன்னு சொல்லிட்டு இந்த இடங்கள் வந்து க்ளோஸ் ஆகலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணிப்பு இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த இடம் என்ன க்ளூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டூ ஃபார்ட்டி ஒன்னுங்கிற நம்பருக்கு இங்கே ஒன் தேர்ட்டி டூவாக க்ளூவாக இறங்கினா இந்த இடங்கள் பர்டிகுலராக ஐம்பத்தொம்போது பத்தொம்போது அறுபத்தஞ்சு டபுள் ஏழு எண்பத்தி நாலு double zero five three eight six six two double seven two nine four nine சொல்லிட்டு இந்த இடங்கள் வந்து பர்டிகுலராக ஒரு நல்ல கணிப்பாக இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த இடங்களுமே நீங்கள் நோட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இதில் இருக்கக்கூடிய பர்டிகுலரான விஷயங்கள் வந்து நான் என்ன நம்பர்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு எழுதி போட்டிருக்கேன். இந்த நம்பர் முடிந்தவர்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த double one seven five five six eight four ஃபைவ்ங்கிற நம்பருமே இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. கீழே வந்து double seven five six double seven two six one four seven ஒன்னுங்கிற நம்பருமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஓகேங்களா? இது எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு முந்தின நாள் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் சிக்ஸ் நைன் ஜீரோ அப்படின்னு சொல்லி இருக்கும். இந்த ரெட் கலர் கட்டங்களை நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த ஃபைவ் சிக்ஸ் நைன் ஜீரோன்னு இருக்குது இந்த கட்டம். ஓகேங்களா? இது முந்த நாள் வந்த ரிசல்ட். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபோர் டபுள் ஃபைவ் ஜீரோன்னு இருக்கும். ஓகேங்களா? இந்த ஃபோர் டபுள் ஃபைவ் ஜீரோவில் இந்த சைபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாக இருந்திருந்தால் ஒன்பதாக இருந்திருந்தால் ஒன் நைன் டபுள் ஃபைவ் ஃபோர்னுட்டு இந்த இடம் வந்திருக்கலாம். ஓகேங்களா? அப்போ த்ரீ டிஜிட் வந்து வந்திருக்கு. இந்த இடத்துலையுமே நமக்கு அறுநூற்றி அஞ்சுங்கிற நம்பர் வந்து அறுநூற்றி தொண்ணூறுங்கிற நம்பர் வந்து த்ரீ டிஜிட்டாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த இடங்கள் எந்த ரெண்டாயிரத்தி எட்நூறுங்கிற நம்பரில் வந்து என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறது ஒரு ஐடியா இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த டூ எயிட் டபுள் ஜீரோ அப்படிங்கிற நம்பரில் வந்து நீங்கள் எட்நூறுங்கிற நம்பர் பாக்ஸ் போடலாம், அல்லது டூ எயிட்டுங்கிற நம்பரை பாக்ஸ் போடலாம், அல்லது இரநூறுங்கிற நம்பரை பாக்ஸ் போடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது உங்களோட கணிப்பில் கரெக்டாக வந்ததுன்னா இந்த இடங்களை நோட் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அதனால் எனக்கு இருக்கக்கூடிய இந்த பேட்டர்ன்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் தெரியுறதுனால இந்த இடம் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம். ஓகேங்களா? நம்ம வந்து இந்த இடத்துல பார்த்துருந்தோம் டபுள் ஃபைவ் ஃபோர்னு சொல்லிட்டு முடிஞ்சிருக்குமா அப்படின்னு சொல்லி இந்த இடங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கட்டங்கள்லாம் முடிஞ்சிருக்கும். நான் ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருப்பேன். இந்த எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு எப்படி முடிஞ்சிருக்கும், முப்பத்தி நாலு எண்பத்தஞ்சு எப்படி முடிஞ்சிருக்கும், தொண்ணூத்தெட்டு ஐம்பத்தேழு எப்படி முடிஞ்சிருக்கும், இந்த நாற்பது எண்பத்தொம்போதும் எப்படி முடிஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தோம். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல வந்து எந்த இடங்கள் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கணிப்பை நம்ம வந்து பார்த்துருந்தோம். இந்த இடத்துல நாற்பத்தி ஒன்பது அப்படின்னு சொல்லி இருக்குது. ஓகேங்களா? ஃபோர் நைன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். நம்ம கணிப்பில் நம்ம மேக்ஸிமம் என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த ஃபோர் நைன் தான் நம்ம பார்த்துருந்தோம். ஓகேங்களா? இந்த ஃபோர் நைனில் எந்த நம்பர் க்ளோஸ் ஆகலாம், இந்த எயிட் நைன் ஃபைவ்க்கு எந்த நம்பர் க்ளோஸ் ஆகலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த எழுநூற்றி நாலுமே எந்த நம்பராக வரலாம்னு சொல்லிட்டு என்னோட கணிப்பில் நான் இன்றைக்கி எடுத்த நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர்ஸ் வந்து எனக்கு இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. அந்த ரெண்டு நம்பர்ஸுமே நான் எழுதி போடுறேன். முடிந்தவர்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா eight nine five eight nine five நைனாக eight nine five five அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடம் வந்து ஃபைவ் முடியலாம். ஓகேங்களா? செவன் ஜீரோ இந்த இடத்துல இருக்குது, செவன் ஜீரோ ஃபோர் சிக்ஸ்னு இந்த இடத்துல முடியலாம். ஓகேங்களா? இந்த இடம் இம்பார்ட்டண்டான இருக்கக்கூடிய இடம் வந்து ஃபோர் நைன் ஃபைவ் சிக்ஸ் ஆக இன்றைக்கி ரிசல்ட் வந்து வரலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு விஷயத்த சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போ நம்ம முக்கியமாக கொடுக்க வேண்டிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரே ஒரு நம்பர் வந்து கொடுக்குறேன். அதை நீங்கள் முடிந்தவர்கள் டுவெண்ட்டி ருபீஸில் கூட பயன்படுத்தலாம். ஓகேங்களா? Four six sorry friends four nine five சிக்ஸுங்கிற number வந்து எனக்கு இன்றைக்கி இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. அதனால் இந்த நம்பர் நான் எழுதி போடுறேன். மீதி இருக்கக்கூடிய நம்பர்ஸ் என்ன நம்பர்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணிப்பு வந்து இருக்குது. நான் அதுவுமே வந்து இம்பார்ட்டண்டான எண்களை மட்டும் நான் உங்களுக்கு எழுதி போடுறேன். முடிந்தவர்கள் அந்த சார்ட்டை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு கூட நீங்கள் பார்க்கலாம். அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்கிற சார்ட்லேயே தான் இருக்கும். ஓகேங்களா? எனக்கு இன்றைக்கி இம்பார்ட்டண்ட்டாக வரது வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒன்பதுங்கிற நம்பர் வருது. டி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாரி ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்லேருந்து எழுதி போட்டுறேன். இன்றைக்கி டி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாலு ஃபோர் நைன், ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒன்பது, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு, சி போர்டில் வந்து நீங்கள் ஆறுங்கிற மாதிரி இந்த க்ளோஸ் பண்ணி இந்த இடங்கள் முடியலாம். ஒருவேளை அந்த நம்பர் வந்து ஃபோர் நைன் ஃபைவ் சிக்ஸ்னே டைரெக்டாக கூட வர வாய்ப்பு இருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த நம்பர் நோட் பண்ணி பார்த்துங்க. ஃபோர் நைன் ஃபைவ் சிக்ஸுங்கிற நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இந்த நம்பருக்கு பிறகு நான் என்ன நம்பர்ஸ் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். எண்பத்தி ஒன்பது ஐம்பத்தி அஞ்சு. ஓகேங்களா? எண்பத்தொம்போது ஐம்பத்தஞ்சு, சைபர் ஆறு ஐம்பத்தி ஒம்பது, ஐம்பத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு. ஓகேங்களா? ஐம்பத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு அப்படிங்கிற நம்பர் வந்து இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. இதில் எக்ஸ்ட்ரா எனக்கு நான் கொடுக்கக்கூடிய இன்னொரு விஷயங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா எண்பத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு. ஓகேங்களா? எண்பத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தி ஒன்பது ஐம்பத்தி எட்டு. ஓகேங்களா? ஐம்பத்தொம்போது ஐம்பத்தெட்டு அப்படிங்கிற நம்பரு. அடுத்து இன்னொரு நம்பர் ரெண்டு நம்பர் இருக்குது, அந்த நம்பர் நான் எழுதி போடுறேன். ஐம்பது இருபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு சைபர் அஞ்சு. ஓகேங்களா? எழுபத்தி ரெண்டு சைபர் அஞ்சுன்னு சொல்லிட்டு இந்த நம்பர் எனக்கு என்னமோ இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. ஓகேங்களா? அப்போ எயிட் நைன் ஃபைவ் ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பி போர்டில் அஞ்சுங்கிறது வரலாம். செவன் ஜீரோ ஃபோர் சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த நம்பர் வரலாம். அப்போ நாற்பத்தொம்போது ஐம்பத்தாறுங்கிறது நமக்கு வந்து இன்றைக்கி நாற்பத்தொம்போது ஐம்பத்தாறு இன்றைக்கி சிங்கிள் ஷார்ட்டாக இன்றைக்கி இந்த நம்பர் வருமா அப்படிங்கிற ஒரு கணிப்பு இருக்குது. இது வந்து என்னால் இப்போ டைமிங் வந்து குறைவாக இருக்கிறதுனால நான் வந்து வீடியோவை ரொம்ப சீக்கிரமாகவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். முடிந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இந்த நம்பர் வந்து இப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இந்த நம்பர்ஸ் நீங்கள் அட்லீஸ்ட் இன்றைக்கி டுவெண்ட்டி ருபீஸ்லையாவது பயன்படுத்தி பார்க்கலாம். ஓகேங்களா? அந்த விஷயத்துக்காக தான் நான் சொல்கிறேன். வீடியோ வந்து இன்றைக்கி ரொம்ப டிலே ஆனதுக்கு ரொம்ப சாரி ஃப்ரெண்ட்ஸ். இந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பேட்டர்ன்ஸில் வந்து வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் பார்க்கலாம். இந்த இடங்கள் பார்த்தீங்கன்னா அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சார்ட்டு. ஓகேங்களா? அதே அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சார்ட்டில் இந்த இடங்கள் வந்திருக்கும். நைன் ஃபோர் ஃபைவ் ஃபைவ் இந்த இடத்துல ஃபைவ் ஃபோர் நைன் ஃபைவ்னு இருக்கும். நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நைன் டபுள் ஃபைவ் ஃபோர்னு இந்த ஸ்டாருக்கு கீழே பாருங்கள் நைன் டபுள் ஃபைவ் ஃபோர்னு இருக்கக்கூடிய இந்த இடங்களை தான் நம்ம க்ளூவை மேட்ச் பண்ணி பார்த்துருந்தோம். எனக்கு இம்பார்ட்டண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இடங்கள்லையுமே க்ளூ இருந்ததுனால இந்த ரெண்டு இடங்களில் இருக்கக்கூடிய எண்களை தான் நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடங்களில் வந்து எழுதி போட்டிருக்கேன். ஓகேங்களா? Eight nine double five zero six five nine five five nine four eight five nine ஃபைவ்ங்கிற நம்பரை எழுதி போட்டிருக்கேன். இந்த ஐம்பத்தொம்பது ஐம்பத்தெட்டு ஐம்பது இருபத்தேழு எழுபத்தி ரெண்டு சைபர் அஞ்சுங்கிற நம்பருமே இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. பட் இன்றைக்கி வந்து ஏ போர்டில் ஒன்று அப்படின்னு சொல்லி நீங்கள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருந்தால் இருக்கலாம். ஓகேங்களா? அதனால் ஏ போர்டில் ஒன்று வருங்கிற நண்பர்கள் வந்து கண்டிப்பாக அதையுமே நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம். ஓகேங்களா? அதான் இந்த நம்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபோர் செவன் ஒன்னு சொல்லிட்டு இந்த எண்கள் வந்து கண்டிப்பாக ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. இந்த ஒன் ஃபோர் செவன் ஒன்னுங்கிற நம்பர் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. Double one seven five six eight four ஃபைவ்ங்கிற நம்பருமே இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. என்னால் டைமிங் வந்து ரொம்ப சிம்பிளாக முடிக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் இடையூறுக்கு மன்னிக்கவும். இந்த வீடியோ எவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு கிடைக்கும்னு தெரில. பட் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே இந்த வீடியோ உங்களுக்கு கிடைச்சிரும்னு நினைக்கிறேன். பத்து நிமிஷம் பதினோரு நிமிஷம் தான் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் இன்றைக்கி ஒரு நாள் வந்து நீங்கள் இந்த இந்த நம்பர்ஸ் நான் கொடுக்கப்பட்ட இந்த நம்பர்ஸ் வந்து நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம். ஓகேங்களா? அதனால் இந்த டபுள் எயிட் ஃபைவ் எயிட்டை மறந்துடாதீங்க. இந்த பேட்டர்னில் இப்படி க்ளோஸ் ஆகிருக்கலாம் அப்படிங்கிறத விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி சிங்கிள் ஷாட்டாக டபுள் ஃபைவ் ஃபைவ் எயிட் வரலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுக்கக்கூடிய நாற்பத்தொம்போது ஐம்பத்தாறுங்கிற நம்பர் வரலாம். ஓகேங்களா? அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. மற்ற நம்பர்ஸ் நீங்கள் வந்து டுவெண்ட்டி ருபீஸில் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பிசியில் நீங்கள் விளையாடக்கூடிய நண்பர்கள் வந்து பிசி நம்பர்ஸ் மட்டுமே எடுத்து நீங்கள் பிசியில் விளையாடலாம். த்ரீ டிஜிட்டாக விளையாடக்கூடிய நண்பர்கள் த்ரீ டிஜிட்டாக கூட இந்த நம்பரை நீங்கள் கன்வெர்ட் பண்ணி விளையாடலாம். இந்த கணிப்பு உங்களோட கணிப்பில் வந்தால் மட்டுமே எடுத்து பயன்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.
இந்த இடங்கள் பார்த்தீங்கன்னா இந்த எயிட் நைன் டபுள் ஃபைவ், இந்த டபுள் ஃபைவ் நைன் ஃபோர்னு இருக்கு இல்லைங்களா, இந்த இடங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நேத்தியோட கணிப்புமே பார்த்தீங்கன்னா நைன் டபுள் ஃபைவ் ஃபோர்னு இருக்கும். ஓகேங்களா? ஒருவேளை ரிப்பிட்டேஷன்ல இன்றைக்கி டபுள் ஃபைவ் நைன் ஃபோர்னு வருமா அப்படிங்கிறதுனால தான் இந்த டபுள் ஃபைவ் நைன் ஃபோர்னு நான் எழுதி போட்டிருக்கேன். ஓகேங்களா? அதனால் அந்த இடம் வந்து நீங்கள் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பாருங்கள். இன்றைக்குமே டபுள்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் இந்த நம்பர்கள் வந்து வரலாம். ஓகேங்களா? அனைவருக்கும் நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thank you.